Walaja to sholinghurக்கு பக்கத்தில் ஃப்ளாட் வேணுமா? தன்வந்திரி கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு ஃப்ளாட், அழகான ஒரு வீட்டு மனை தான் நம்மளுடைய மெகா சிட்டி. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டோட ஃப்ளாட்டுங்க கொடுத்துட்ருக்காங்க நம்மளுடைய கிராண்டி டைலர்ஸ். இது மட்டும் இல்லாமல் வீடு கட்டி குடியேற ஒரு ஏற்ற இடமா இருக்கும். செக்யூர்டான காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அகலமான தார் சாலையும் உண்டு. சுவையான நிலத்தடி நீர் உண்டு. மெகா சிட்டியில் வாங்க, வீட்டு மனையை உங்களுடைய கனவு இல்லமாக மாற்றுங்க. போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு இடமா இருக்குது. பெட்ரோல் பங்க், எடிஃபி வேர்ல்டு ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரிமலா பாண்டுரங்கன் காலேஜ் இருக்குது. கமர்ஷியல் பிளேஸ் இருக்குது. கோவில் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சூப்பரான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டு மனையாக இருக்குது. அம்மூர் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப்பு எல்லாமே அழகாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 100 ஃப்ளாட்டோடு அமைஞ்சிருக்கிறது தான் மெகா சிட்டி. இப்போ லிமிட்டட் ஃப்ளாட்ஸ் தான் இருக்குது. உடனே புக் பண்ணுறவங்களுக்கு தங்க நாணயம் இலவசமாகவும் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க, வீட்டு மனைகளை உங்களுடைய கனவில்லமாக மாற்றுங்க. இன்னும் உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், என்கொயரி பண்ணுங்கள். ஃப்ரீ கார் உங்களுக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஃப்ரீயாக நீங்கள் விசிட் பண்ணலாம் நம்மளுடைய சைட்ஸை. வாங்க, உங்களுடைய ஃபேமிலியோடு வந்து வீட்டு மனையை ரசித்து வாங்கிட்டு போங்க. Thank you. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தேவைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்குங்க. நன்றி.